ஆம்நேயர்களே, சற்று முன் கிடைத்த விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த செய்தி உலகளாவிய முஸ்லிம்களுக்கும் அனைவருக்கும் மிக முக்கியமான செய்தியாக இருக்கும். அதன் அடிப்படையில் மே மாதம் ஆறாம் திகதி சர்வதேச அரசியலிலே மற்றும் சர்வதேச அரங்கிலே மிகவும் பேசு பொருளாக இப்போது மாறி இருக்கிறது. குறிப்பாக அதாவது இந்த நாள் இன்று இந்த காணொலி வெளியிடப்படுகின்ற போது மே மாதம் ஏழாம் திகதி ஆறாம் திகதி வந்த அறிவிப்பு தொடர்பில் தான் உங்களுக்காக வழங்கப்படுகிறோம். ஏற்கனவே அறிவிப்பு வந்தாலும் தற்போது தான் அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஹமாஸ் அமைப்பு தாங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள யுத்த நிறுத்த கோரிக்கையை அல்லது முன்மொழிவை ஏற்றுக்கொள்வதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் குழு தலைவர் முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் ஹனியா இந்த அறிவிப்பை செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கத்தார் பிரதமர் அவர்களுடனும் எகிப்தின் புலனாய்வுத்துறை அமைச்சருடனும் மேற்கொண்ட தொலைபேசி மூலமான கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த முடிவுக்கு அவர்கள் வந்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உத்தியோகபூர்வமாக இந்த அறிவிப்பை அவர்கள் ஷேக் தானி அவர்களிடமும் அதே போல எகிப்தினுடைய அமைச்சரிடமும் தெரிவித்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் அமைப்பு இந்த அதாவது எகிப்து மற்றும் கத்தார் ஆகியவற்றினுடைய தலையீட்டோடு அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தோடு முன்வைக்கப்பட்டுள்ள இந்த யுத்த நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்த போதிலும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து இதுவரை எவ்வித தகவல்களும் வெளியிடப்படவில்லை என்ற போதிலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். தாங்கள் ஹமாஸினுடைய மிக முக்கியமாக முன்வைத்த கோரிக்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. எனவே நாங்கள் இது பற்றி பெரிதாக இதனை பற்றி சிந்திப்பதற்கு தலைப்படவில்லை என்றாலும் கூட அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களையும் நாங்கள் மீளாய்வு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதனை மீளாய்வு செய்துவிட்டு தான் இது தொடர்பில் எங்களால் கூறக்கூடியதாக இருக்கும். எனவே ஹமாஸை பலப்படுத்துகின்ற எந்த ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலும் அல்லது யுத்த நிறுத்தத்திலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை என்ற அறிவிப்பை தான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்ற போதிலும் கூட அமெரிக்கா கண்டிப்பாக இஸ்ரேலை ஒரு கட்டுக்கோப்புக்குள் வைத்து இந்த ஒப்பந்தத்திற்குள் அவர்களை வரவழைப்பதற்கு முயற்சிக்கும் என்றே பெரும்பாலான சர்வதேச செய்திகளிலிருந்து எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. என்ற போதிலும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஐடிஎஃப் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய முக்கிய மூன்று தளபதிகளை சந்தித்திருக்கிறார். மொத்தமாக அந்த மூன்று பேருமே சந்தித்து இது தொடர்பில் கலந்துரையாடி இருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலுக்கு வருவது தொடர்பான முன்மொழிவு இதில் பல்வேறு விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. ஆரம்பத்திலிருந்தே ஹமாஸ் பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தது. அதாவது முழுமையான போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் காசா பகுதியிலிருந்தும் பலஸ்தீன் பகுதியிலிருந்தும் இஸ்ரேல் இராணுவம் முற்றாக வெளியேற வேண்டும், பணை கைதிகள் பரிமாறல் முற்றாக இடம்பெற வேண்டும் மற்றும் நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்ற ஒரு முக்கிய முக்கியமான மூன்று கோரிக்கைகளை முன்வைத்திருந்தன. ஆகவே அவை இவற்றில் உள்வாங்கப்பட்டிருக்கலாம் என்ற எண்ணம் தோன்றுகிறது. எனவே ஹமாஸினுடைய இந்த புதிய அறிவிப்பானது மக்கள் மத்தியிலே இப்போது அது பேசுபொருளாக மாற்றிவிடப்பட்டிருக்கிறது. காரணம், யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு மிக முக்கியமான வலுவான காரணியாக இருப்பது ஹமாஸினுடைய தாக்குதல் யுக்திகளால் இஸ்ரேலால் அவற்றை தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்பது மிக முக்கிய காரணம். ஏனாலும் வெளியிலே அவர்களால் அதனை சொல்லிக்கொள்ளவும் முடியாத நிலை. ஏனென்றால் இஸ்ரேலில் ஒரு தேர்தல் வருகிறது. அந்த தேர்தல் எப்போது போர் நிறுத்தம் வருமோ அப்போது அமுலாகும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஆகவே அவ்வாறு தேர்தல் வந்துவிட்டால் சமகால பிரதமரின் ஆட்சி கவிழ்ந்துவிடும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் போர் நிறுத்தம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு போர் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டால்தான் தோல்விகள் எவ்வாறு இழந்தாலும் இழப்புகள் எவ்வாறு இழந்தாலும் அவர்கள் அவற்றை பற்றி கவலைப்படுவதாக தெரியவில்லை. அவர்களுடைய இராணுவம் எப்படிப்பட்ட இழப்புகளை சந்தித்தாலும் அவர்கள் இப்போது தோ போரை தொடர்ந்து கொண்டு செல்வதுதான் தமது இருப்புக்கு வழி என்று நினைக்கிறார்கள். எனவே ஹமாஸே முன்வந்து இப்போது ஏற்றுக்கொண்டிருப்பது என்பது கண்டிப்பாக இஸ்ரேலினுடைய ஆட்சி மாற்றத்தை அம்மக்கள் தீர்மானிப்பதற்கான ஒரு மிக முக்கியமான புள்ளியாகவும் எங்களால் கருதக்கூடியதாக இருக்கிறதாக. இது வெறுமனே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் கிடையாது, இஸ்ரேலின் தலைவிதியையும் தீர்மானிக்கின்ற ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தமாக இருக்க போகிறது. எனவே இஸ்ரேல் எவ்வளவுதான் முடியாது என்று சபதமிட்டாலும் அமெரிக்கா கை வைக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் அதற்கு ஆமோதித்தே ஆக வேண்டிய நிலை. ஏனென்றால் ஏற்கனவே கூட அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ஆயுத கப்பலை நிறுத்தி வைத்திருக்கிறது, அனுப்பவில்லை. எனவே இதிலும் ஒரு அதிர்ச்சி நிலையில் இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தான் இப்போது இந்த அறிவிப்பு வெளியாகிறது. ஆகவே தொடர்ந்தும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பான மேலதிக தகவல்களோடு உங்களோடு இணைந்து கொள்வோம் நேயர்களே.